ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட லேட்டஸ்ட் ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். சாண்ட்ரா கொடுத்த சீக்ரெட் டாஸ்கில் ஒரு பார்ட்டாக வந்துட்டு சாண்ட்ரா சூப்பராகவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். கெஸ்ட்டை கூட்டிகிட்டு வந்து சாப்பிட வச்சுட்டு இருக்காங்க. மூணு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வேணும்னே சாண்ட்ரா அங்கே போய் தும்மி அப்படியே அங்கேயே வந்துட்டு மூக்கெல்லாம் துடைக்கிற மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னது இது டிஸ்கஸ்டிங், தயவு செஞ்சு த்ரோ தெம் அவுட் அப்படின்ற மாதிரி தீபக் சொல்ல, உடனே வந்துட்டு விக்கல் சீக்கிரம் ஏதாவது பண்ணி அவங்கள வெளியே அனுப்புங்க அப்படின்ற மாதிரி பாரு பார்த்து சொல்கிறாங்க. பாரு உடனே வந்துட்டு தயவு செஞ்சு வெளியே வாங்கன்னு சொல்கிறாங்க. ஆ அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. கெஸ்ட்டு உடனே வந்துட்டு அவங்க தட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு சூப்பர் டீலக்ஸ் ரூம்குள்ளே போகிறாங்க. பிரியங்கா வந்து கெஸ்டெல்லாம் தெரிச்சுக்கிட்டு ஓடட்டும் அப்படின்னு ஒரு மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டே நடந்துக்கிட்டே நம்ம சாண்ட்ரா சொல்கிறாங்க. நல்லா இருக்குது உங்கள் ஓவர் ஆக்டிங் அப்படின்னு சொல்ல, அப்படியா பாரு, thank you பாரு, உங்களை தான் நான் இமிட்டேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ சூப்பராக இருக்குது போங்க அப்படின்ற மாதிரி பாரு வந்துட்டு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் தட்டு தடுமாறிட்டு நிற்கிறாங்க. Thank you தேங்க்யூன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா செமையாக வந்துட்டு அவங்கள மாதிரி இமிட்டேட் பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி நடந்துக்கிட்டு சூப்பராக பண்ணிட்டு போகிறாங்க. செமையாக இருந்துச்சு உண்மையை சொல்லணுன்னா. பார்வதிக்கு இப்போ தான் புரியும் அவங்க பண்ணுறது தப்பு என்ன, மற்றவங்களுக்கு எப்படி இரிட்டேட் ஆகுன்றது புரிஞ்சுக்கிட்டா சரிதான். சாண்ட்ரா நிஜமாலே சூப்பர் டூப்பராக பண்ணிட்டாங்க. உண்மையை சொல்லணுன்னா அந்த ஸ்டாரை தூக்கி சாண்ட்ரா கொடுங்கடா, செம்ம பர்ஃபார்மன்ஸ்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு இதெல்லாம் பார்க்கும்போது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.